Thalapathy Vijay அவர்களோட GOAT திரைப்படத்தில் வந்து நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ண வேண்டியது. ஆனால் வந்து சில பல பிரச்சனைகள் காரணமாக அந்த ஒரு கேமியோ ரோல் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் மட்டும் வந்து திரைப்படத்தில் வந்து தளபதி கூட வந்திருந்தால் திரையரங்குகளே வந்து பயங்கரமாக வந்து அப்படி தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். ஸோ யார் அவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா GOAT திரைப்படம் இந்த இடத்துல ரொம்ப மோசமாக அடி வாங்கியிருக்கு. 13 கோடி ரூபாய் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து லாஸ் ஆகியிருக்கு. அது என்ன இடம், ஏன் லாஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ தளபதி விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் GOAT திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லை ஹைப் இல்லை அப்படின்னு தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் இது GOAT திரைப்படமாக இருந்தால் சரி, யார் மியூசிக் டைரக்டர் யாராக வேணால் இருக்கட்டும், நாங்கள் எங்கள் தளபதியை பார்க்க வருகிறோம், ஸோ தளபதிக்காக பார்க்க வருகிறோம் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே பல கோடி ரூபாய் GOAT திரைப்படம் வந்து சம்பாதித்தது. அதுக்கப்புறமா GOAT திரைப்படத்தோட வசூலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஃபஸ்ட் டே மட்டுமே இந்த திரைப்படம் வந்து 126 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. தமிழகத்தில் மட்டுமே 40 கோடியும், அதுக்கப்புறமா வந்து இந்தியா முழுவதும் 75 கோடியும், ஸோ வந்து உலக அளவில் வந்து ஓவர்சீஸில் மட்டுமே 48 கோடியும், உலக அளவில் 126 கோடியும் வந்து வசூல் செய்தது. 3 நாட்களில் வந்து ஓவர்சீஸில் வந்து 100 கோடிக்கு மேலே, 6 நாட்களில் வந்து 130 கோடிக்கும் மேலே வந்து ஓவர்சீஸில் வந்து வசூல் செய்திருந்தது. தமிழகத்தில் 126 கோடி வந்து வசூல் செய்திருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக தமிழகத்தில் வீக் டேஸில் கூட இந்த திரைப்படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் வந்து அதிகமாக வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் GOAT திரைப்படத்தில் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் GOAT திரைப்படம் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எங்கன்னா ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வாங்கினவங்களுக்கு 13 கோடி ரூபாய் லாஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து ஆந்திராலையும் கர்நாடகா தெலுங்கானாவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கான விளக்கத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் ஏற்கனவே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம தனி வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இந்த ஒரு விஷயம் நடத்திருக்கலாமே, நடத்தினா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது GOAT திரைப்படத்தில் வந்து நிறைய பேர் வந்து கேமராவில் வந்து பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து AI technology மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. நடிகை த்ரிஷா அவர்கள் தளபதி கூட ஒரு பயங்கரமான குத்து டான்ஸுக்கு டான்ஸ் ஆட வச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கேமியோ ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே பயங்கரமாக வந்து பேசப்பட்டது. முக்கியமாக சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட பேசப்பட்ட இருந்த ஒரு கேமியோ ரோல் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து தளபதி அவர்கள் துப்பாக்கியை கையில் கொடுத்து நீங்கள் இனிமேல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு டைலாக் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலைக்கு போகிறீங்க போல், ஸோ நான் இதை பார்த்துக்கிறேன், நீங்கள் அந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு போகிறீங்க, ஸோ அரசியல் ரொம்ப முக்கியமான வேலை, அதை நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க, ஸோ வந்து நான் சினிமாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் இன்டெரக்டாக வந்து வச்சுருந்தாங்க.
அதை வந்து தேட்டரில் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. ஆனால் வெங்கட் பிரபு அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து இந்த ஒரு கேமியோ ரோலை வந்து பண்ணுற மாதிரி ஐடியாவே இல்லையா. ஸோ இந்த ஒரு ரோலில் வந்து சிம்பு அவர்கள் பண்ணுற மாதிரி தான் வந்து இருந்ததாம். ஸோ சிம்பு அவர்கள் தான் வந்து இந்த ஒரு ரோலில் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து சிம்பு அவர்கள் அடுத்தடுத்த படத்தில் வந்து கமிட் ஆகிட்டாங்க. முக்கியமாக தக் லைஃப் திரைப்படத்தில் வந்து சூழ்நிலை காரணமாக அவர் வந்து கமிட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து சிம்பு அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பண்ண முடியவில்லை அப்படி சொல்லப்படுகிறது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் ரோலில் சிம்பு அவர்கள் தான் பண்ணியிருக்க வேண்டியது. சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து அந்த ஒரு டைலாக் வந்து வச்சோம் அப்படி சொல்லி வெங்கட் பிரபு அவர்களும் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஒரு படத்தில், அதாவது GOAT திரைப்படத்தில் வந்து சிம்பு அவர்கள் நடித்திருந்தால், சின்ன கேமியோ ரோல் பண்ணியிருந்தால் அது வந்து தேட்டரில் வந்து எப்படி இருந்திருக்கும், சிம்புவும் தளபதி காம்போ வந்து தேட்டர் வந்து எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். GOAT திரைப்படத்தோட ஆந்திரா தெலுங்கானா வசூல் நெகட்டிவ் ரிவ்யூ வந்ததுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப். thalapathy Vijay அவர்களோட GOAT திரைப்படத்தில் வந்து நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் வந்து கேமியோ ரோல் வந்து பண்ண வேண்டியது. ஆனால் வந்து சில பல பிரச்சனைகள் காரணமாக அந்த ஒரு கேமியோ ரோல் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் மட்டும் வந்து திரைப்படத்தில் வந்து தளபதி கூட வந்திருந்தால் திரையரங்குகளே வந்து பயங்கரமாக வந்து அப்படி தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். ஸோ யார் அவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா GOAT திரைப்படம் இந்த இடத்துல ரொம்ப மோசமாக அடி வாங்கியிருக்கு. 13 கோடி ரூபாய் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து லாஸ் ஆகியிருக்கு. அது என்ன இடம், ஏன் லாஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ thalapathy Vijay ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் GOAT திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லை ஹைப் இல்லை அப்படின்னு தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் இது GOAT திரைப்படமாக இருந்தால் சரி, யார் மியூசிக் டைரக்டர் யாராக வேணால் இருக்கட்டும், நாங்கள் எங்கள் தளபதியை பார்க்க வருகிறோம், ஸோ தளபதிக்காக பார்க்க வருகிறோம் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே பல கோடி ரூபாய் GOAT திரைப்படம் வந்து சம்பாதித்தது. அதுக்கப்புறமா GOAT திரைப்படத்தோட வசூலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஃபஸ்ட் டே மட்டுமே இந்த திரைப்படம் வந்து 126 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. தமிழகத்தில் மட்டுமே 40 கோடியும், அதுக்கப்புறமா வந்து இந்தியா முழுவதும் 75 கோடியும், ஸோ வந்து உலக அளவில் வந்து ஓவர்சீஸில் மட்டுமே 48 கோடியும், உலக அளவில் 126 கோடியும் வந்து வசூல் செய்தது. 3 நாட்களில் வந்து ஓவர்சீஸில் வந்து 100 கோடிக்கு மேலே, 6 நாட்களில் வந்து 130 கோடிக்கும் மேலே வந்து ஓவர்சீஸில் வந்து வசூல் செய்திருந்தது. தமிழகத்தில் 126 கோடி வந்து வசூல் செய்திருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக தமிழகத்தில் வீக் டேஸில் கூட இந்த திரைப்படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் வந்து அதிகமாக வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் GOAT திரைப்படத்தில் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் GOAT திரைப்படம் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எங்கன்னா ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வாங்கினவங்களுக்கு 13 கோடி ரூபாய் லாஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து ஆந்திராலையும் கர்நாடகா தெலுங்கானாவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கான விளக்கத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் ஏற்கனவே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம தனி வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம்.
இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இந்த ஒரு விஷயம் நடத்திருக்கலாமே, நடத்தினா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது GOAT திரைப்படத்தில் வந்து நிறைய பேர் வந்து கேமராவில் வந்து பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. நடிகை த்ரிஷா அவர்கள் தளபதி கூட ஒரு பயங்கரமான குத்து டான்ஸுக்கு டான்ஸ் ஆட வச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கேமியோ ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே பயங்கரமாக வந்து பேசப்பட்டது. முக்கியமாக சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட பேசப்பட்ட ஒரு கேமியோ ரோல் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து தளபதி அவர்கள் துப்பாக்கியை கையில் கொடுத்து நீங்கள் இனிமேல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு டைலாக் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலைக்கு போகிறீங்க போல், ஸோ நான் இதை பார்த்துக்கிறேன், நீங்கள் அந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு போகிறீங்க, ஸோ அரசியல் ரொம்ப முக்கியமான வேலை, அதை நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க, ஸோ வந்து நான் சினிமாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் இன்டெரக்டாக வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து தேட்டரில் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. ஆனால் வெங்கட் பிரபு அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து இந்த ஒரு கேமராவில் வந்து பண்ணுற மாதிரி ஐடியாவே இல்லையா. ஸோ இந்த ஒரு ரோலில் வந்து சிம்பு அவர்கள் பண்ணுற மாதிரி தான் வந்து இருந்ததாம். ஸோ சிம்பு அவர்கள் தான் வந்து இந்த ஒரு ரோலில் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து சிம்பு அவர்கள் அடுத்தடுத்த படத்தில் வந்து கமிட் ஆகிட்டாங்க. முக்கியமாக தக் லைஃப் திரைப்படத்தில் வந்து சூழ்நிலை காரணமாக அவர் வந்து கமிட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து சிம்பு அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பண்ண முடியவில்லை அப்படி சொல்லப்படுகிறது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் ரோலில் சிம்பு அவர்கள் தான் பண்ணியிருக்க வேண்டியது. சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து அந்த ஒரு டைலாக் வந்து வச்சோம் அப்படி சொல்லி வெங்கட் பிரபு அவர்களும் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஒரு படத்தில், அதாவது GOAT திரைப்படத்தில் வந்து சிம்பு அவர்கள் நடித்திருந்தால், சின்ன கேமியோ ரோல் பண்ணியிருந்தால் அது வந்து தேட்டரில் வந்து எப்படி இருந்திருக்கும், சிம்புவும் தளபதி காம்போ வந்து தேட்டர் வந்து எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். GOAT திரைப்படத்தோட ஆந்திரா தெலுங்கானா வசூல் நெகட்டிவ் ரிவ்யூ வந்ததுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப்.